பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதாரம், செல்வ செழிப்பு. இந்த தொடர்ந்து இந்த பதிவு பாருங்கள், இந்த பூஜை முறையை பாருங்கள். 100% உங்கள் வீட்டில் எந்த கஷ்டமே இருக்காது. பணத்துக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிய பணம், வீட்டில் பணமே இல்லை அப்படின்னா கவலை விடுங்க. பணம் எப்பயுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் சொர்ண ஆகர்ஷண பைரவர் மூர்த்தியோட அற்புதங்கள், அதிசயங்கள். பைரவர் பூஜை கை மேலே பலன். என்ன பூஜை முறை, என்ன பண்ணணும்? ஓம் நம சிவாயம். வாழ்க வளமுடன், பரிபூரணம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆச்சு நம்மளோட யூடியூப்பில் நம்ம வீடியோக்களெல்லாம் பதிவிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி. நிறைய ஆன்மீக பயணங்கள், நிறைய ஆன்மீக பயிற்சிகள் எல்லா ஊர்களும் நடத்தி இருப்பதனால உங்களை சந்திக்க முடியல. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு பதிவுகளும் ஒரு பூஜை வழிபாட்டு முறையும் பார்க்க இருக்கிறோம். பல அன்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டது இணங்கிறது அந்த பதிவு. என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம், பொருளாதாரம், செல்வ செழிப்பு, சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கிறதுக்கான பதிவு தான். ஒரு மனிதனுக்கு பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இல்லை அப்படின்னா அவனை பிணத்துக்கு சமம்ங்கிறாங்க. அப்போ அந்த பணத்தை தரக்கூடிய தெய்வம், ஈர்க்கக்கூடிய சக்தி எந்த தெய்வத்திட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிவு தான் இந்த பதிவு. முழுமையாக இந்த தொடர்ந்து இந்த பதிவு பாருங்கள், இந்த பூஜை முறையை பாருங்கள். 100% உங்கள் வீட்டில் எந்த கஷ்டமே இருக்காது. பணத்துக்குன்னு ஒரு கஷ்டம் வரவே வராது. கலியுகத்தில் பணத்துக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிய பணம், வேண்டிய சொர்ணம் கொடுக்கக்கூடிய ஒரு மூர்த்தி அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா பைரவர் மூர்த்தி. அந்த பைரவர் மூர்த்தியில், அஷ்ட பைரவர் மூர்த்தியில் இருக்கக்கூடியவர் தான் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். அந்த பேர்லேயே பாருங்க, சொர்ணம் ஆகர்ஷ்ண பைரவர். அந்த பைரவரோட வழிபாட்டு முறை, எளிய பூஜை மந்திர முறை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு எதை பற்றி கடன் இருக்கா, பல கோடி கடன் இருக்கா, கவலை விடுங்க. வீட்டில் பணமே இல்லை அப்படின்னா கவலை விடுங்க. அதே போல் கஷ்டம் மேலே கஷ்டம், வட்டி கட்ட முடியல அப்படின்னா கவலை விடுங்க. இந்த பூஜை முறையை செய்து பாருங்கள், வீட்டில் கஷ்டங்கிறதே இருக்காது. பணம் எப்பயுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் சொர்ண ஆகர்ஷண பைரவர் மூர்த்தியோட அற்புதங்கள், அதிசயங்கள். பைரவர் பூஜை கை மேலே பலன். என்ன பூஜை முறை, என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நமக்கு இதுக்கு சில பொருட்கள் தேவை. என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 10 ரூபா காசு. அந்த 10 ரூபா காசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வங்கி இப்போ அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அங்கே போய் வங்கியில் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு 10 ரூபா காசை நீங்கள் புது காசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 காசு சேகரித்து வச்சுக்கோங்க. புதுசாக ஒரு பச்சை கலர் பட்டு துணி வாங்கிக்கங்க. வாங்கிக்கிட்டு இந்த 19 காசையும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நாட்டு மருந்துகளில் பஞ்சகவ்யம் வாங்குங்க, இல்லை பசுங்கோமியம் உங்கள் வீட்டு அருகாமையில் கிடச்சா அந்த நாணயத்தை அதில் போட்டு வெளியே எடுத்து சுத்தமான ஒரு ஜலத்தில் கழுவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் அதில் ஊற்றி அதை நான் அதையும் கழுவிட்டு ஒரு துணியில் தொடச்சி கடையில் ஒரு புனுகு வாங்கிட்டு வந்து அந்த காசில் ஒவ்வொரு பொட்டாக வச்சு அந்த பச்சை துணியில் நல்லா பார்த்துங்க, 19 காசும் சின்ன சின்ன 19 பட்டு துணியில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்சு கையில் வச்சுக்கோங்க. இது ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்ததாக வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் ஒன்று வாங்கிக்கங்க. இல்லை பக்கத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயம் இருந்தால் அங்கே போய் கூட இந்த பூஜையை பண்ணலாம். என்ன பூஜை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையில் நல்ல மாதுளம்பழம் ஒன்று வாங்கிக்கிங்க, வில்வப்பழம் வாங்கிக்கிங்க, ஒரு நெல்லிக்காய் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு வீட்டில் வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த பூஜை பண்ணணும். அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகாமையில் ஏதாச்சும் கன்னி பெண்கள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கன்னி பெண்கள் குழந்தைங்கள் இருந்தால் கூப்பிட்டுட்டு அவங்க கையில் இந்த காசை கொடுத்து அவங்க கையில் தொட்டு நமஸ்காரம் பண்ணி வாங்கிக்கங்க. அவங்க கையில் வெறுங்கையை அந்த குழந்தைகளுக்கு அனுப்பிச்சிடக்கூடாது. ஏதாவது இனிப்பு பதார்த்தங்களும் ஏதாவது ஒரு தட்சணை வச்சு அந்த குழந்தைகளை அனுப்பிவிட்டு அந்த காசை வாங்கிக்கங்க. இது காலையில் அந்த குழந்தைகிட்ட கொடுத்து வாங்கிக்கங்க. அதுக்கப்புறம் இந்த 19 காசும் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட பூஜை அறையில் போய் நல்ல ஒரு வாழை இலையை விரித்தி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா உளுந்து சாதம், அதுக்கப்புறம் உளுந்து வடை, அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் 3 நெய்வேத்தியம் வச்சுட்டு ஒரு கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, மஞ்சள் தண்ணி குங்குமம் போட்டு ஒரு எலுமிச்சை பழம் போட்டு வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூ மேலே வச்சு மாந்தலை வச்சு ஒரு கலசம் வச்சுக்கோங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவர்ட்டு பக்கத்தில் ஒரு நெய் விளக்கு முன்னாடி ஏற்றிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதுளம்பழம், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வில்வப்பழம் மேலே இருக்க காம்பு பகுதியை சீவிட்டு அதில் நெய் ஊற்றி சொர்ண ஆகர்ஷண பைரவரை பார்த்த மாதிரி விளக்கை ஏற்றிக்குங்க. விளக்கை ஏற்றிட்டு இந்த 10 ரூபா காசு ஒரு பச்சை துணியில் நீங்கள் புனுகு வச்சு முடிஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, கட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த காசை ஒரு காசு கையில் எடுத்துக்கிட்டு நல்லா வாசனையான பத்தி பொருத்தி வச்சுட்டு இது ஆண்கள் பெண்கள் 2 பேரும் அந்த பூஜை பண்ணலாம். ஓம் ஸ்ரீம் மகா சொர்ண ஆகர்ஷ்ண பைரவா வா வா சகல ஐஸ்வர்யம் தாத்தா சிவாய அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காசு எடுத்து அவரோட கால் பாதத்தில் வைங்க. இது மாதிரி 19 முறை இந்த மந்திரத்தை சொல்லி கற்பூர ஆராத்தி காட்டி அதுக்கப்புறம் உங்கள் கோரிக்கையை அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தொழிலில் நஷ்டமா, எது இருக்குதோ அது பரிபூர்ணமாக பைரவர் மூர்த்தியாக இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவராக இருக்கக்கூடிய கைமேல் பூஜைக்கு பலன் தரக்கூடிய அந்த பைரவர்கிட்ட நீங்கள் நமஸ்காரம் பண்ணி வேண்டுங்க. கரெக்டாக இந்த அஷ்டமியிலிருந்து தொடர்ந்து ஒரு 9 வளர்பிறை அஷ்டமி பூஜை பண்ணுங்க. நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். உங்கள் வீட்டில் எப்பயுமே செல்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாய்ப்புள்ள அன்பர்கள் ஒரு முறையாவது இங்கே தாடிக்கொம்பு, திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்புல அங்கே சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்கார், ஒரு தரிசனம் பண்ணுங்க வாய்ப்பு இருந்தால். இல்லை அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நடராஜர் பக்கத்திலேயே சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருப்பார். அவர்லாம் ஒரு அற்புதமான பைரவர். அங்கே இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு செப்புத்தக்கிட்ட நைட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அது தங்க காசாக வெளியே வரும். அந்த அளவுலாம் அற்புதம் நிறைந்த அந்த பைரவர் அங்கே இருக்கார். தரிசனம் பண்ணுங்கள். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரால் உங்கள் கடன் எல்லாம் நீங்கி வீட்டில் எப்பயுமே செல்வ செழிப்போட வாழ வாழ்த்துகிறேன். சிவாய நம. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமோ நம.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.